வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிஃப்டி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஈஸியாக கிராஸ் பண்ணிடுச்சு. கார்த்தால ரொம்ப நேரத்துக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இருந்தது. இப்போ நான் பேசுகிறச்ச twenty four thousand nine eighty nine செவன்ட்டீஸில் இருக்குது. நான் பேசுகிறச்ச ஆல்மோஸ்ட் த்ரீ ஓ கிளாக்கு. ஆனால் ஹாஃப் அன் ஹவரில் எப்படி வேணால் நிஃப்டி மாறலாம். பட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டை தாண்டி ஒரு புது ஆல் டைம் ஹை க்ரியேட் பண்ணியிருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தை தாண்டிடுச்சு. கார்த்தால் நான் பார்க்கறச்ச பேங்க் நிஃப்டி ஏறி இருந்தது. ஆனால் இப்போ பேங்க் நிஃப்டி ப்ரெஷரில் இருக்குது, நெகட்டிவ்ல போயிடுச்சு. அதனால தான் நிஃப்டியும் இழுத்துருக்கு. கோல்டு இன்றைக்கும் ஏறி இருக்குது. Six thousand four hundred and thirty plus taxes, பத்து ரூபா அப்பு. இன்னைக்கு பெரிய டெவலப்மெண்ட் வந்து யூஎஸ் ஃபெட்டு. யூஎஸ் ஃபெட்டு வந்து ரேட்டை ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இந்த ரேட்டை ஹோல்டு பண்ணிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண டைரக்ஷனில் தான் மார்க்கெட் போகுது, விலைவாசி குறையிறது, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண விலைவாசி கூடிய சீக்கிரம் வந்துடும். அதே சமயத்தில் இப்போ எங்களோட ப்ரைமரி கன்சர்ன் இன்ஃப்ளேஷன்லேருந்து வேலை வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறதுனால அதனால் மோஸ்ட் லைக்லி செப்டம்பரில் நாங்கள் ரேட் கட் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. ஸோ பேசிக்லி வந்து செப்டம்பர் பத்து பதினொன்று மீட்டிங், அங்கே முதல் வாட்டி point two five rate cut பண்ணுவாங்க. இதே மாதிரி ட்ரெண்ட் இருந்தால் ட்ரெண்டு இதே மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு ரேட் கட் செப்டம்பரில் வரலாம். அண்டு நவம்பரில் எய்தர் ஹோல்டு பண்ணுவாங்க, இல்லாட்டா இன்னொரு ரேட் கட் பண்ணுவாங்க. இது ரெண்டு நாளாக தங்கம் ஏறுறதுக்கு காரணமே இதனால தான் தங்கம் விலை ஏறிட்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் விழுந்து நேற்றும் இன்றைக்கும் சேர்த்து ஒரு அறுபது ரூபாய் ஏறினதுக்கு காரணமும் இதுதான். ரேட் கட் பண்ணால் டெஃபினட்டாக தங்கம் விலை ஏறும். அதுவும் ட்ரம்ப்பு வந்தார்னா டெஃபினட்டாக கிரிப்டோவும் ஏறும், தங்கமும் ஏறும். அதனால் நீங்கள் கிரிப்டோ வாங்குன்னு நான் சொல்ல, கிரிப்டோ வந்து பின்னாடி பெரிய ப்ராப்ளமில் தான் கொண்டு போகும். பல பேர் வந்து போட்ட பணத்தை உள்ளே எடுக்காமல் கட்டப்பட்டுட்டு இருக்கீங்க. பட் ட்ரம்ப் ஜெயிக்கிறாரா இல்லையான்னு பார்ப்போம். அடுத்தது இந்தியாவில் வந்து பேங்க்ஸுக்கு வந்து ஒரு புது ரெகுலேஷன் வந்திருக்கு. இந்த புது regulation Reserve Bank of India என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு வந்து ரீட்டைல் டெபாசிட்ஸ் டோட்டலாக எவ்வளோ இருக்கோ அந்த ரீட்டைல் டெபாசிட்ஸும் அப்புறம் ஸ்மால் பிஸ்னஸ் போட்டிருக்கிற பணத்தையும் நீங்கள் வந்து ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட் வந்து லிக்விட் அசட்ஸில் போட்டு வச்சுருக்கணும். இது எஸ்எல்ஆர் சிஆர்ஆர் ரேஷியோ இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டுத்துலேருந்து அஞ்சு அஞ்சு பர்சன்ட்டை நீங்கள் வந்து லிக்விட் அசெட்ஸில் வச்சுருக்கணும். எப்போ வேணால் அதை விற்று நீங்கள் கேஷாக மாற்றுற மாதிரி இருக்கணும். எனி டைம் பேங்க்லேருந்து விட்ராவல் வந்ததுன்னா இந்த அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பர்சன்ட் வந்து ரெடியாக இருக்கணும். அதாவது retail deposits and small business டெபாசிட்ஸோட five பர்சன்ட்டாக ரெடியாக வச்சுருக்கணும்னு. இது ஏப்ரல் ஒன்றாந்தேதி ஆர்பிஐ போட்ட ரூல். இப்போ ஆர்பிஐ இன்னொரு ரூல் மாற்றிருக்காங்க. இதுக்கு இவங்க சிலிக்கான் வேலி பேங்க்கை ப்ளேம் பண்ணுறாங்க. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், சிலிக்கான் வேலி பேங்க்கில் பேங்க்கு கவுர போகிறதுன்னு ஓவர் நைட்டு பணத்தெல்லாம் வெளில எடுத்துட்டாங்க. ஸோ அது மாதிரி ஓவர் நைட் பணத்தை வெளில எடுத்துருவாங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறது போகாது, ரீட்டைல் டெபாசிட்டோட பத்து பர்சன்ட்டும் உங்களோட ஸ்மால் பிஸ்னஸோட பத்து பர்சன்ட்டையும் எப்போ வேணால் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருங்க அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது பேசிக்காக ஆர்பிஐ என்ன பண்ணுதுன்னா, இவங்கள வந்து that is நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக லோன் க்ரோ ஆகுது, லோன் க்ரோ ஆகிற ரேட்டில் உங்கள் டெபாசிட் க்ரோ ஆகலை, அதனால லோன் க்ரோத்தை ஸ்லோ பண்ணுங்கன்னு இன்டைரக்டாக சொல்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக லோன் க்ரோத்து இன்னும் ஸ்லோ ஆகும். எஸ்பெஷலி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் credit to deposit ratio problem வந்தப்புறம் இதை ஃப்ளாக் ஆஃப் பண்ணி இது மாதிரி பண்ணுறாங்க. அதனால் பேங்க்குகள் இவ்வளோ சீக்கிரம் லோன் கொடுத்து க்ரோத் வர மாதிரி சான்ஸ் இல்லை. அதனால் ஆல்ரெடி எல்லா பேங்க்ஸும் ஓவர் வேல்யூடாக இருக்குது. நான் சொல்கிறது பெரிய பேங்க்ஸு, அதெல்லாம் ப்ரெஷரில் வரும். மூணு டைம் புக்கு, மூன்றரை டைம் புக் வேல்யூவில் இருக்கிறதெல்லாம் கரெக்ட் ஆகும். நம்மளதில் எதுவுமே அது மாதிரி கிடையாது. டூ டூ அண்ட் ஹாஃப் தான் இருக்குது. அதனால் நம்ம ஆல்ரெடி கன்சிடர் பண்ணி ரொம்ப ஹையில் இருக்குது. நீங்கள் திரும்பி வந்து புக்குக்கு மல்டிபிள் டைம்ஸ்லாம் நம்மளதில் போர்ட்ஃபோலியோவில் ஒன்று ரெண்டு இருந்தால் தான் இருக்கும். அந்த ஒன்று ரெண்டு கூட நம்ம எக்ஸ்ட்ரீம்லி லோ லெவலில் வாங்கியிருக்கோம். அதனால் டெஃபினட்டாக வந்து இது வந்து பேங்க்ஸை வந்து க்ரோத்தை ஸ்லோ டவுன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப்பாக தான் நான் பார்க்குறேன். அதனால் be very wary of trading. என்றைக்கு வேணால் திரும்பி ரிவர்ஸ் ஆகிடும். மூணு நாளாக என்ன ஆகிட்டு இருக்குன்னா, மார்க்கெட் ஓப்பனிங்கில் பெரிய ஹைக் போயிட்டு towards the end of the day விழுந்திருக்கு. இன்றைக்கும் அதே ட்ரெண்டு தான் வந்திருக்கு. இந்த ட்ரெண்டு வந்து அன்சர்டனிட்டியை காட்டுது. இந்த வருஷம் ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னே நமக்கு தெரியாது. அந்த வருஷம் ஏர்னிங்ஸை nearly twenty five times discount பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ரிஸ்க்கு. அப்புறம் இந்த வாட்டி ஏர்னிங்ஸை twenty seven to twenty eight times discount பண்ணியிருக்காங்க. இது வந்து நார்மலி ஹைலி எலிவேட்டட். அதனால் ப்ராஃபிட் சான்சஸ்ங்கிறது வந்து ஹைலி லிமிட்டெட். கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது ரெண்டு பெரிய பப்ளிக் இஷ்யூ வருது, ரெண்டுமே டேஞ்சரஸ். ஒன்று ஓலா, இன்னொன்று வந்து ஃபர்ஸ்ட் க்ரைன்னு ஒரு கம்பெனி. ஃபர்ஸ்ட் க்ரைங்கிறது வந்து டாட்டா, மஹேந்திரா, டெண்டுல்கர் இவங்க மாதிரி பேக் பண்ணது. சில்ட்ரனுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ப்ராடக்ட் விற்கிற கம்பெனி. அவங்க சொல்கிற ஐபிஓ ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி, கம்பெனி லாஸ் மேக்கிங். அதனால் அது பக்கம் போகாமல் இருக்கிறதே உங்களுக்கும் எனக்கும் நல்லது. ஓலா பற்றி நான் பல தடவை சொல்லிட்டேன். கண்டினியூஸாக மார்க்கெட் ஷேர் இறங்கிட்டே இருக்குது. இன்னும் வருங்காலத்தில் மார்க்கெட் ஷேர் இறங்கும். இருக்கிற மூணு டாப் பிளேயர்ஸ் வந்து குயிக்காக மார்க்கெட்டை கேப்சர் பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். ஆல்ரெடி இப்போ இவங்க மூணு பேரும், that is Hero along with Ather, T V S and Bajaj பார்த்தீங்கன்னா டுகெதர் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பர்சன்ட்டு மார்க்கெட்டை பிடிச்சிட்டாங்க. நியர்லி ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட் இருந்த மார்க்கெட்டில் ப்ரெஷர் வந்து இன்னும் இறங்கி இன்னைக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் ஆயிடுச்சு. இந்த ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க்கெட் ஷேரில் வந்து அவங்களே சொந்த கம்பெனி சேல்ஸ் எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ட்ராமேட்டிக்காக சேல்ஸ் விழும். உலகத்திலே வந்து பெரிய இம்பார்ட்டண்ட் கம்பெனி இன் டூ வீலர் நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஹோண்டா மோட்டார் சைக்கிள் கம்பெனி. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா முப்பது electric vehicle by two thousand thirty two launch பண்ணிடுவோம்னு. இது வரைக்கும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளே லான்ச் பண்ணாத ஹோண்டா வந்து இந்த வருஷம் கடைசியில் ஒரு வண்டி லான்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்து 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 வரிசையாக லான்ச் பண்ணுவாங்க. ஹெவி ப்ரெஷர் இருக்கும். ஸோ இவங்களும் மசில் பண்ணி ஒரு ஷேர் டெஃபினட்டாக பிடிப்பாங்க. ஏன்னா கியர்லெஸ் ஸ்கூட்டரில் இவங்களுக்கு பெரிய மார்க்கெட் ஷேர் இருக்குது. அடுத்தது இன்டர்நேஷ்னல் நியூஸில் ஜப்பானில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறி இருக்குது, அமெரிக்காவில் குறையும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த gap between two interest rates வந்து குறையும். இதனால் என்னோட ஃபால் நின்று என்ன ரேலி ஆகும். அதனால் ஷார்ட் டேர்மில் ஜாப்பனீஸ் ஸ்டாக் விழும். இது வாங்கிறதுங்கிறது சிக்னிஃபிகண்ட்டாக உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜை கொடுக்கும். இன்றைக்கி ஐடிசி ரிசல்ட்ஸ் வருது. நாளைக்கு அந்த ஐடிசி ரிசல்ட்ஸை பற்றி பேசுவோம். அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, நாங்கள் சொன்னால் தப்பாயிடும்னு நாங்கள் அரசியல் பேசுகிறோம்னு சொல்லுவீங்க. அதனால் இப்போ நிதின் கட்கரி ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. அந்த லெட்டரை நான் சைடில் போட சொல்கிறேன். அதாவது லைஃப் இன்சூரன்ஸ்லேயும் ஜென்ரல் இன்சூரன்ஸ்லேருந்து ஜிஎஸ்டி டேக்ஸை எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது லாங் ஸ்டாண்டிங் டிமாண்ட். இந்த டேக்ஸை எடுத்தீங்கன்னா மக்கள் இன்சூரன்ஸ் போடுறது இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஒரு இன்சூரன்ஸுங்கிறது எஸ்பெஷலி ஜென்ரல் இன்சூரன்ஸ் நம்ம ஊரில் நிறைய சீரியஸாக நம்ம எடுத்து செய்யறதில்லை. இன்றைக்கி வந்து அம்பர்லா இன்சூரன்ஸ்னு ஒன்று பார்த்தேன் கான்செப்ட். That is அமெரிக்காவில் வந்து ப்ரீமியம் ஏறிட்டே இருக்குது. அதனால் எல்லாமே நார்மல் இன்சூரன்ஸ் பாலிசியில் கவர் ஆக மாட்டேங்குது. அதனால் இந்த சர்ஜு தாண்டின அப்புறம் அந்த ப்ரீமியமுக்கு மேலே டேமேஜ் வந்ததுன்னா அதை வந்து அந்த அம்பர்லா இன்சூரன்ஸ் கவர் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் அந்த கான்செப்ட் கிடையாது. இந்தியாவில் நம்ம ஜென்ரல் இன்சூரன்ஸே யூஸ் பண்ணுறது கிடையாது, ரொம்ப காஸ்ட்லின்னு. பட் நீங்கள் ஃபோன்லேருந்து சரி, உங்கள் வீட்டில் இருக்கிற ஜுவல்ஸ் வரைக்கும் இப்போ நீங்கள் ஸ்பெஷலாக தனியாக இன்சூர் பண்ண முடியும். ஹவுஸ் ஹோல்ட் ப்ராப்பர்ட்டிஸை நம்ம இன்சூர் பண்ணுறதில்ல. நம்ம இருக்கிற வீட்டை நம்ம இன்சூர் பண்ணுறதில்ல. சிறு தொழில் செய்கிறவங்க வந்து அவங்கள குட்ஸை இன்சூரன்ஸ் செய்கிறதில்ல. கடையில் நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா திரும்பி சரக்கு வாங்கிறதுக்கு அது ஹெல்ப் ஆகும். அது மாதிரி மிஷினரியும் யாரும் இன்சூர் பண்ணுறதில்ல. ப்ரெஷர் போலீஸ்லேருந்து வர்றதுனால ஆட்டோமொபைல் மட்டும் இன்சூரன்ஸ் பண்ணுறோம். முக்கால்வாசி பேர் ஹெல்த்தியாக இன்சூர் பண்ணிக்கிறது இல்லை. கம்பெனியில் கார்ப்பரேட் கவர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இன்சூரன்ஸ் வச்சுக்கிறீங்க. ப்ரைவேட் இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கார்ப்பரேட்டில் நீங்கள் இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களான்னு தெரியாது. So private insurance. அடுத்தது வீட்டில் உங்கள்கிட்ட என்னெல்லாம் பொருள் இருக்கோ அதுக்கு இன்சூரன்ஸ் வாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, கோல்டு என்கிட்ட இருக்குது, ஆனால் கோல்டு பேங்க்கில் வச்சா சேஃப் இல்லை, அதனால் கொண்டு போய் நான் வச்சு கடன் வாங்குறேன்னு. வீட்டில் உங்கள்கிட்ட கோல்டு வைக்க முடியல, பேங்க்கில் வைக்கிற கோல்டு சேஃப் இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களால் சில கம்பெனிகளில் தனியாக இன்சூரன்ஸ் எடுக்க முடியும். அதுக்காக நீங்கள் போய் கடன் வாங்க வேண்டாம். நீங்கள் சிறு தொழில் எஸ்எம்இ எஸ்எம்எஸ்இ பண்ணுறீங்கன்னா பேங்க்கோட ஓடி லிமிட்டில் இருக்கிற ஜென்ரல் இன்சூரன்ஸ் தவிர தனியாக வேறு ஏதாவது ஜென்ரல் இன்சூரன்ஸ் எடுங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்த பேரிடர்னால அது அவங்களுக்கு வந்து என்பிஏ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்குங்கிறாங்க. அவங்க சும்மா விட மாட்டாங்க, எல்லாரையும் துரத்தி கலெக்ட் பண்ண பார்ப்பாங்க. இது மாதிரி பேரிடர் வருங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப கிளியராக எல்லாருக்கும் தெரியும். இப்போ கூட காவேரியில் திறந்து விட்டுருக்காங்க, தண்ணி தரப்படந்து போகும், பன்னெண்டு டிஸ்ட்ரிக்டில் தண்ணி வெளில வருங்கிறாங்க. இந்த மழை சீசனும் ஹெவியாக இருந்ததுன்னா பெரிய ப்ராப்ளம் வரக்கூடும். அதனால் நீங்கள் சிறு தொழில் பண்ணுறீங்க, இல்லாட்டா உங்கள் வண்டியில் ஃபுல் வேல்யூ இன்சூரன்ஸ் இல்லைன்னா இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. உங்கள் ஸ்டாக்கு மிஷினரியை இன்சூர் பண்ணுங்கள். கம்பெனியை விட்டு ஹெல்த்தை தனியாக எடுத்து வைங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதில் ஜிஎஸ்டி போடுறது ரொம்ப தப்பு. இத்தனை நாள் நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நிதின் கட்கரி மினிஸ்டரே சொல்கிறாரு. இதையாவது அம்மையாருக்கு அதில் விழுறதான்னு பார்ப்போம், உங்களுக்கு நல்ல நேரம் வருதான்னு பார்ப்போம். இன்றைக்கி இவ்வளோதான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.